நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு ஒரு நிமிட கதை. இந்த கதையின் தலைப்பு தியாகிகள். வாடகை கொடுக்க இயலாத தொண்ணூற்றி நான்கு வயது முதியவரை தன் வீட்டிலிருந்து அவரது பொருட்களையெல்லாம் வெளியே எறிந்துவிட்டு உரிமையாளர் வெளியே போக பணித்தார். சிறிது அவகாசம் கொடுங்கள் என்று பரிதாபப்பட்டு அருகில் இருந்தவர்களெல்லாம் அந்த உரிமையாளரிடத்திலே கேட்டுக்கொண்டார்கள். இதனை பார்த்த பத்திரிகையாளர் ஒருவர் படம் எடுத்து பத்திரிகை ஆசிரியரிடத்திலே கொடுத்தார். இதை பார்த்த பத்திரிகை ஆசிரியர் அசந்து போய்விட்டார். அவர் யார் தெரியுமா? இரண்டு முறை இடைக்கால பிரதமராக இருந்த குல்சாரிலால் நந்தா. நேருவிற்கு பின்னதாகவும் சாஸ்திரிக்கு பின்னதாகவும் அவர் இடைக்கால பிரதமராக இருந்தார். பொருளாதாரத்திலே அதிகம் படித்த ஒரு தொழிற்சங்கவாதி இவர். பலமுறை இவர் மத்திய அமைச்சரவையிலும் பதவி வகித்தார். இவர் ஒரு சுதந்திர போராட்ட தியாகி. ஐநூறு ரூபாய் ஓய்வு ஊதியம் பெற மறுத்தவர். அரசு இல்லம் வேண்டாம் என்று மறுத்தவர். சொத்து எதுவும் இல்லாமல் வாழ்ந்தவர். ஆம் நண்பர்களே, இவரை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாவது ஆண்டு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது. இப்படியும் தியாக உள்ளம் கொண்ட மனிதர்கள் இம்மண்ணிலே வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதற்கு இவர் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. இப்படியும் மனிதர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பது நமக்கு ஆச்சரியம் தருகின்ற செய்தியாக இருக்கின்றதல்லவா?